அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே புகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை விஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுந்தன் அடி சேராய். தெரிவயர்களாசை விஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதமந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மணியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதமந்த மகதேவர். மனமகிழவே இசைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசை மீதமந்து படியதிரவே நடந்த கயல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மீதமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மீதமர்ந்த பெருமாளே.
கடகட கருவிகள் தவ பகிர் கதிர் கதிர் காமத்தரங்க மலை வீரா கனகத நகுகுலி புனரித குணகுக காமத்த மஞ்சமயனோட வடசிகரதகரி வடிபட நடமிடு மாவிற்புகந்து தவளாது வழி வழி தமரென வழிபடு மலகிலன் வாவிக்கிணம் பொன்றிடமோதான் அடிவி இரு அடி அபிநவ குமரி அடிமையென புனஞ்சை வரைவோனே அயிலவ சடமுனி தரிதிரி தருகவியாளப் புயங்கொண்டருள்வோனே இடமுறு மரகத மயில் மிசை வடிவுலகேழை கிடங்கண்டிடர் வாழ்வே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே கடகட கருவிகள் தவ பகிர் கதிர் கதிர் காமத்தரங்க மலை வீரா கனகத நகுகுலி புனரித குணகுக காமத்த மஞ்சமயனோட படுசிகரதிகரி வழிபடு நடமிடு மாவிற்புகுந்து தவளாது வழி வழி தமரென வழிபடு மலகிலன் வாவிக்கிணம் ஒன்றிடமோதான் அடிவி இரு அடியின் அபிநவ குமரி அடிமையை புனஞ்சென்றயர்வோனே அயிலவ சடமுனி ததிதிரி தருகவியாளப் புயங்கொண்டருள்வோனே ஆழப் புயங்கொண்டருள்வோனே இடமுறு மரகத மயில் மிசை வடிவுலகேழை கிடங்கண்டிடர் வாழ்வே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே.